ஒரு காலத்தில் மூன்று பன்றிக் குட்டிகள் தங்கள் தாயுடன் ஒரு சிறிய வீட்டில் வாழ்ந்தனர். தாங்கள் தனித்து வாழக் கற்றுக்கொள்ளும் நேரம் வந்திருந்ததால் அவர்கள் தங்கள் இல்லத்திலிருந்து புறப்பட்டனர்.
என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் உலகில் வெளியேறிச் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. போங்கள், உங்கள் புதிய வாழ்க்கையைத் தொடங்குங்கள்.
மூன்று சிறிய பன்றிக்குட்டிகளும் தங்கள் அம்மாவிடம் விடைபெற்று தங்களது பயணத்தைத் தொடங்கினார்கள். சிறிது நேரத்திற்குப் பிறகு அவர்கள் தங்களுக்கு சொந்தமாக கட்டிக்கொள்ள ஒரு சிறிய நிலப்பரப்பை கண்டுபிடித்தனர். முதல் பன்றி தன் அறிவை பயன்படுத்தி நீண்ட காலம் நீடித்து உழைக்கும் அளவுக்கு செங்கல்லாலான ஒரு வீட்டை கட்ட நினைத்தது. இரண்டாம் பன்றி தன் வேலையை குறைக்க நினைத்து மரத்தாலான ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்று முடிவு செய்தது. மூன்றாம் பன்றி தன் சோம்பேறித்தனத்தால் காய்ந்த புல்லாலான ஒரு வீட்டை கட்ட நினைத்தது.
சரி, நாம போய் வீடுகட்ட தேவையான காய்ந்த புல்களை எடுத்துட்டு வரலாம். வீடுகட்ட தேவையான காய்ந்த புல்களை எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ போய் வீடுகட்ட ஆரம்பிப்போம்.
நமக்கு தேவையான மரத்துண்டுகள் கிடைச்சிருச்சு. நம்ம போயிட்டு மர வீடு கட்ட தயாராகலாம்.
நான் ஒரு செங்கல்லால் ஆன வீட்டை கட்ட நினைக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து குடுங்க.
மூன்றாம் பன்றி தன்னுடைய புல் வீட்டை கட்ட ஆரம்பித்தது.
அப்பாடி, ஒரு வழியா நம்ம வீட்டை ரொம்ப ஈஸியா கட்டி முடிச்சிட்டோம். இத போய் ரொம்ப கஷ்டம்னு அம்மா சொல்றாங்க.
இந்த மர வீட்டை கட்ட கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஆனா பரவாயில்ல, ஒரு நல்ல வீட்டை கட்டிட்டோம்.
முதல் பன்றி தன்னுடைய செங்கல்லாலான வீட்டை மிகவும் வலுவாக கட்ட ஆரம்பித்தது.
ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த செங்கல் வீட்டை கட்டியாச்சு. இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் இந்த வீட்டுக்கு எதுவும் ஆகாது.
சில மாதங்களுக்குப் பிறகு பன்றிகள் அவர்களது வீட்டின் முன் விளையாடிக் கொண்டிருப்பதை மறைந்து நின்று பார்த்துக் கொண்டிருந்தது ஓநாய். மூன்று பன்றிகளையும் தீர்த்துக்கட்ட புறப்பட்டு முதல் பன்றியின் வீட்டிற்கு சென்றது ஓநாய்.
சிறிய பன்றியே, சிறிய பன்றியே, நான் உள்ளே வரலாமா?
இல்ல இல்ல இல்ல, நீ உள்ள வர நான் அனுமதிக்கவே மாட்டேன்.
அப்படியா சொல்லுற? நான் பெரும் மூச்சு விட்டு உன்னோட வீட்டையே இப்போ காலி பண்றேன் பாரு.
என்னோட வீட்டை நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டியிருக்கேன். உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ.
அந்த ஓநாய் நன்றாக மூச்சை உள்வாங்கி பிறகு குட்டிப் பன்றியின் கூரையின் மீது ஊதியது. அப்போது கூரை பறந்து சென்றது. அதனோடு அந்த குட்டிப் பன்றியும் இரண்டாவது பன்றியின் வீட்டிற்குள் உருண்டு சென்றது.
உனக்கு என்ன ஆச்சி? ஏன் இப்படி உருண்டுகிட்டே வர?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒரு கெட்ட ஓநாய் வந்து என்னோட வீட்டை இடிச்சிருச்சி.
அது இங்க வந்தாலும் அதனால ஒன்னும் பண்ண முடியாது. ஏன்னா என் வீடு ரொம்ப ஸ்ட்ராங்கான வீடு.
நீ எதுக்கும் பயப்படாத, எல்லாம் நான் பாத்துக்கறேன்.
ஓநாய் இரண்டாவது பன்றியின் வீட்டின் வாசலில் நின்று கொண்டு கதவை பலமாகத் தட்ட ஆரம்பித்தது.
சிறிய பன்றியே, சிறிய பன்றியே, நான் உள்ளே வரலாமா?
இல்ல இல்ல இல்ல, நீ எந்த காரணத்தைக் கொண்டும் என் வீட்டுக்குள்ளே வர நான் அனுமதிக்க மாட்டேன்.
அப்படியா சொல்லுற? நான் பெரும் மூச்சு விட்டு உன்னோட வீட்டையே இப்போ காலி பண்றேன் பாரு.
என்னோட வீட்டை நான் ரொம்ப வலுவா கட்டியிருக்கேன். உன்னால ஒன்னும் பண்ண முடியாது.
ஓநாய் மீண்டும் பெரும் மூச்சு விட்டு அந்த வீட்டை நோக்கி ஊதியதால் எல்லாம் ஆங்காங்கே பறந்து சென்றது. தன் வீட்டின் மேல் கூரையும் இல்லை, சுற்றிலும் எந்த சுவர்களும் இல்லை என்பதைத் தெரிந்து கொண்டு இரண்டும் அவர்களது உயிரைக் காப்பாற்றிக் கொள்ள அடுத்த பன்றியின் வீட்டை நோக்கிப் புறப்பட்டனர்.
என்னாச்சி உங்களுக்கு? ஏன் நீங்க ரெண்டு பேரும் இப்படி தலைதெறிக்க ஓடி வர்றீங்க?
ஒரு கெட்ட ஓநாய் வந்து எங்க வீட்டை எல்லாம் பெரும் மூச்சுவிட்டு தகர்த்திருச்சி. அது இங்கயும் வந்து உன்னோட வீட்டையும் தகர்த்திரும்.
நம்ம திரும்பி நம்ம வீட்டுக்கே போயிரலாம் வா.
நாம எங்கேயும் போக வேண்டாம். என்னோட வீட்டல இருந்து அவனால ஒரு செங்கல்ல கூட எடுக்க முடியாது. அது மட்டுமல்ல நாம மூன்று பேரும் ஒற்றுமையா இருந்தா அந்த ஓநாய விரட்டி அடிச்சிரலாம்.
சீக்கிரமாகவே அந்த ஓநாய் கதவின் கிட்டே வந்து கதவைத் தட்டத் தொடங்கியது.
ஏய் அசிங்கமான ஓநாயே, இங்க இருந்து ஓடிரு. உன்னால என்னோட வீட்டுக்குள்ளே நுழையவே முடியாது.
உனக்கு என்னோட சக்திய பத்தி தெரியாது. நான் இப்போ பெரும் மூச்சு விட்டு உன்னோட வீட்டையே இடிக்க போறேன். உன்னோட சகோதரர்கள் வீட்டை இடிச்ச மாதிரி.
நீ வேண முயற்சி பண்ணி பாரு. உன்னால ஒன்னும் பண்ண முடியாது.
அந்த ஓநாய் மூச்சை உள்வாங்கி குட்டிப் பன்றியின் வீட்டை நோக்கி ஊதியது. ஆனால் வீட்டிற்கு ஒன்னுமாகவில்லை. அந்த ஓநாய் மீண்டும் குட்டிப் பன்றியின் வீட்டின் மீது ஊதியது. ஆனால் ஒரு செங்கல் கூட நகர்வில்லை என்றதும் ஓநாய் மயங்கி கீழே விழுந்தது. மறுபடியும் எழுந்து நின்று தூரத்திலிருந்து வேகமாக ஓடி வந்து கதவை உடைக்க முயற்சி செய்தது. மறுபடியும் வேகமாக ஓடி வந்து கதவை உடைக்க முயற்சி செய்தது. ஓநாய்க்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. வீட்டின் மேல் இருக்கும் சிமினி வழியாக உள்ளே போக பார்த்தது. வீட்டின் மேல் கூரையின் மீது ஏறி சிமினி வழியாக உள்ளே நுழைந்தது. ஓநாய் சிமினி வழியாக உள்ளே வருவதைத் தெரிந்து கொண்ட பன்றிகள் சிமினிக்கு கீழ் இருக்கும் விறகுகளை பற்ற வைத்தது. சிமினிக்கு உள் வந்து கொண்டிருந்த ஓநாய் பற்றி வைக்கப்பட்டிருந்த நெருப்பின் மீது வேகமாக வந்து விழுந்தது. அப்போது ஓநாயின் வாலில் நெருப்பு பற்றிக் கொண்டது. வலி தாங்க முடியாமல் ஓநாய் அலறி அடித்துக் கொண்டு குட்டிப் பன்றியின் வீட்டை விட்டு வெளியே சென்றது. இறுதியாக குட்டிப் பன்றிகள் மூன்று பேரும் செங்கல் வீட்டில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர்.